Hi, welcome back to my channel. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறேன், நான் 2-3 நாளாக சொல்லிக்கிட்டு இருந்தேன் Facial பண்ணி வீடியோ போடுறேன் வீடியோ போடுறேன்னு. சரி, இன்றைக்கி Facial பண்ணிடுவோம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டேன். Korean glass makeup sorry facial அதான் பண்ண போகிறோம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். சப்போர்ட் வந்து சொல்ல முடியாத அளவுக்கு ஹேர் ஆயில் ஒன்று போட்டோம் இல்லையா, இது வரைக்கும் 5 டைம் நம்ம ஆயில் திரும்ப திரும்ப ரெடி பண்ணியிருக்கோம். அந்த மாதிரி நிறைய, அதாவது நிறைய பேர் உண்மையிலே சொல்கிறேன், அவங்க ஹேர் ஆயில் வந்து எங்கே வேணால் வாங்கலாம். ஆனால் எனக்காக எனக்கு சப்போர்ட் பண்ணணுங்கிற ஒரே காரணத்துக்காக வாங்கினவங்க நிறைய பேர் இருக்காங்க. சொல்லவே முடியாது. எனக்கு தெரியும் நீங்கள் எனக்காக வாங்கினீங்கன்னு. அப்புறம் வந்து எல்லாருக்குமே செய்வோம் நன்றிங்கிற ஒரு வார்த்தை போதாது. அவ்வளோ ஆயில் அவ்வளோ ஆர்டர் போயிருக்கு. எல்லாருக்குமே நல்லா முடிஞ்சாலும் நல்லா பேக்கிங் பண்ணி அனுப்பியிருக்கேன். இன்னொன்று என்னென்னா, இது வரைக்கும் ஹேர் ஆயில் வாங்கினவங்களுக்கு வந்து ஒரு எந்த ஐடியாவுமே இல்லை, ஃப்ரீ கிஃப்ட் எதுவும் வைக்கலை. நிறைய நிறைய ஆர்டர் போடுறாங்களே 2000 3000, அவங்களுக்குலாம் ஃப்ரீ கிஃப்ட் நிறையவே வச்சு வச்சு அதில் அனுப்பியிருக்கேன் நிறைய பேர்த்துக்கு. இன்றைக்கி ஹேர் ஆயில் வாங்கினவங்களுக்குலாம் ஃப்ரீ கிஃப்ட் அதில் வச்சு அனுப்பியிருக்கு. அவ்வளோ பேர் என் மேலே உள்ள அன்புனாலையும் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கிற ஒரே காரணத்தினாலையும் அவ்வளோ பேர் ஆர்டரு. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஐயோ சொல்ல முடியாத அளவுக்கு எல்லாருக்கிட்டையும் சொல்லிக்கிட்டே இருந்தேன் வீட்டில், ஆர்டரு நிறைய வந்திருக்கு வந்திருக்குன்னு. என்ன சொல்ல, ஆமாம், இப்போது ஆர்டர் போடுற எல்லாருக்குமே ஹேர் ஆயில்லேருந்து ஃப்ரீ கிஃப்ட் அதில் வந்து சர்ப்ரைஸாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி ஃப்ரீ கிஃப்ட்டு வந்து அதில் வச்சுருக்கேன். இன்றைக்கி வந்து நான் வெளியே போயிட்டு வந்தேன். எதுக்கு Facial பண்ணுறப்போ லிப்ஸ்டிக் இதெல்லாம்னா இப்போ தான் வெளியே போயிட்டு வந்திருக்கேன் பாருங்கள். சரி, இப்போ வந்து நம்ம கொரியன் கிளாஸ் ஆல்ரெடி இந்த Facial கிட்ட பற்றி வீடியோ போட்டிருந்தேன். இப்போ நம்ம பண்ணி காமிக்க போகிறேன். Korean glass with kiwi, kiwi பழம் இருக்கு இல்லையா, அது flavour hydro jelly facial kit, clear skin, clear glass skin நம்ம பண்ணிக்கலாம். இதில் வந்து கிட்டத்தட்ட எத்தனை ஸ்டெப்பு தெரியுமா, நிறைய இருக்குது. ஒன்றே ஒன்று நான் அன்றைக்கி வீடியோவில் சொன்னேன் இல்லையா, ஒரே ஒரு பேக்கெட் வந்து ஓப்பன் ஆகி வந்துருந்துச்சு. பரவாயில்ல, அதுக்காண்டி நம்ம திரும்ப ஆர்டர் போட முடியாது. ஒன்று ரிட்டர்ன்லாம் அனுப்பி இது பண்ணிகிட்டு இருக்க முடியாது. ஒரே ஒரு பேக்கெட் மட்டும் ஓப்பன் ஆகி கொஞ்சம் வெளியே வந்துட்டு அது வந்துருந்துச்சு. மசாஜ் க்ரீம் அது வந்து நம்ம பாக்ஸ்குள்ளே வச்சு அனுப்புகிறாங்களா, அது வந்து ஒன்று எப்படியோ ஓப்பன் ஆயிருச்சு. அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. மொத்தம் எத்தனை ஸ்டெப்பு சொல்லட்டுமா? மொத்தம் 9 ஸ்டெப்பு இந்த ஃபேஷியலில் இருக்குது. இது எப்படி வச்சு நான் தம்ப்நெயிலுக்கு ஃபோட்டோ எடுக்கிறது? ஸ்டெப்பையும் நம்ம வந்து இப்போ பண்ண போகிறோம். நான் ஐயோ லைனாக அடுக்கி வச்சுருந்தேன், மறுபடியும் பஸ்ஸில் இருந்தா ரெண்டு காமிக்கிறேன். இது உங்களுக்கு தெரியுமா என்னன்னு தெரியல, நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். பார்லரில் இருக்கக்கூடியது தான். இது வந்து Facial பண்ணுறதுக்கு க்ளீன் பண்ணுவோம் இல்லையா, அந்த ஸ்பாஞ்ச். அதாவது இப்போ வந்து நான் உங்களுக்கு ஒரு மேஜிக் பண்ணி காமிக்கிறேன். இதில் நிறைய பீசஸ் இருக்கும். எத்தனை தெரியுமா?
12 பீசஸ் இருக்கும் ஒரு பேக்கெட்டில். இப்போ வந்து ஒரு பீஸ் எடுத்திருக்கேன். இதை வந்து இப்போ நான் தண்ணியில் போடுறேன். பவுலில் தண்ணி வச்சுருக்கேன். என்ன ஆகும் அப்படின்னா இது பெருசாகும். தண்ணியில் போட்டோன்னே அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் பெருசாக ரவுண்டாகிடும். நம்ம க்ரீம்ஸ் எல்லாம் போட்டுட்டு அப்படியே தொடச்சி எடுக்கிறதுக்காக. பார்த்தீங்களா பெருசாகுது பாருங்கள். கொஞ்சம் கொஞ்சமாக பெருசாகி இன்னும் பெருசாகும். பெருசானோடனே உங்களுக்கு நான் எடுத்து இப்படி கையில் காமிக்கிறேன். இன்னும் ஆகும் ஆகும். பார்த்தீங்களா இப்படி ரவுண்டாக இருக்கா? இன்னும் ரவுண்டாக கொஞ்சம் பெருசாகும். இது வருங்க வந்து 210 ரூபான்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? சேல்ஸுக்கு நிறைய பேர் வாங்கியிருக்காங்க. அப்புறம் வந்து மூங்கலூர் அப்படின்னு அதில் போட்டிருந்துச்சு அட்ரஸ். அது ஒரிஜினல் பேர், ஊர் பேர். சரி, மங்களூர், சாரி, மூங்கலூர்னு அட்ரஸ்ல இருந்துச்சு. மங்களூரில் அந்த அக்கா பேர் என்ன எனக்கு ஞாபகம் இல்லையா? ஐயோ, அவங்கள எனக்கு ரொம்ப பிடிக்கும் அவங்க பேசுறது. ஹாய் ராஜி, குட் மார்னிங். அந்த அக்கா பேர் வந்து சுபாஷினி. அவங்க பேசுறது ரொம்ப ரொம்ப பிடிக்கும் எனக்கு. ஹாய் ராஜி, குட் மார்னிங் அப்படின்னு. ஐயோ பொறுமை பொறுமை, அவ்வளோ ஒரு அமைதி அவங்களோட வாய்ஸில் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவங்க வந்து நம்மக்கிட்ட நிறைய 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 ஆர்டர் மூணு தடவைக்கு மேலே ஆர்டர் போட்டாங்க. அதனால் அவங்களுக்கு வந்து சர்ப்ரைஸாக அவங்க இந்த வீடியோ பார்த்துருவாங்களோ, அவங்களுக்கு சொல்லாமல் இந்த மிரர் வச்சு நான் உள்ளே வச்சு அனுப்பியிருக்கேன். ஆனால் இப்போ இந்த வீடியோ பார்த்தாங்கன்னா அவங்களுக்கு சர்ப்ரைஸ் வந்து சர்ப்ரைஸாக இருக்காத. இது அப்புறம் இன்னொரு கிஃப்ட்டு வச்சுருக்கேன். ரெண்டு இது வச்சு அனுப்பியிருக்கேன். இதே மாதிரி நிறைய பேர்த்துக்கு எனக்கு எப்படி சொல்ல, இந்த ஆர்டர் போட்டு லேட் ஆனாலும் கோவப்படாமல் கேட்காம பொறுமையாக இருந்திருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் எனக்கு அதாவது கொஞ்ச நாள் முன்னாடி இந்த மாதிரி ஐடியா எனக்கு இல்லை. இப்போல்லாம் வந்து சரி இவ்வளோ பொறுமையாக இருக்காங்கடா, இவங்களுக்கு ஏதாவது நம்மளுக்கு ஏதாவது ஒன்று பண்ணணும் அப்படிங்கிறனால ஸ்பெஷல் கிஃப்ட்டு வந்து உள்ளே வச்சு வச்சு அனுப்பிட்டுருக்கேன் இப்போல்லாம். ஆமாம், இனிமேலும் ரெகுலராக மட்டும் ஹேர் ஆயில் வாங்குற எல்லாருக்குமே வந்து ஸ்பெஷல் சர்ப்ரைஸ் கிஃப்ட் அதில் வச்சு அனுப்பணும் அப்படின்னு நினச்சிருக்கேன். ஏன்னா எல்லாருமே எனக்கு சப்போர்ட் பண்ணணுங்கிற ஒரே காரணத்துக்காண்டி ஆர்டர் போடுறீங்க, எனக்கு நல்லாவே தெரியும். போயிடலாமா? இப்போ வந்து ஃபஸ்ட்டு நான் வந்து ஒரு ஃபஸ்ட்டு ஈரம் பண்ணிக்கிறேன் ஃபேஸை. ஃபஸ்ட்டு நீங்கள் இந்த ஸ்பாஞ்சை வச்சு தொடச்சி எடுத்தீங்கனாலே நான் வெளியே போயிட்டு வந்தல எவ்வளோ அழுக்கு ஃபேஸில் இருக்குன்னு தெரியும், அவ்வளோ அழுக்கு வரும். First cleanser, first step clear glass skin Korean glass cleanser. எல்லா ஃபேஷியல்லையுமே ஃபஸ்ட்டு கிளென்சிங் தான், கிளென்சர் தான் இருக்கும். அதாவது நம்ம சொல்லுவோம் இல்லையா, சிம்பிள் ஃபேஷியல் வீட்டிலேருந்தே பண்ணுற கிளென்சிங் மில்க் இருக்கு இல்லையா, அதுதான் கிளென்சர். இப்படிலாம் வாய் வச்சு கடிச்சா டீசெண்டாக இருக்காதுவே, சிசர் எட்டுவாங்க. சாரி, நான் எப்போ ஒரு பழக்க தோசத்துக்கு வாய் வச்சு கடிச்சிட்டேன், பல்லு வச்சு. ஆனால் அது பார்க்குறவங்களுக்கு வந்து இன்டீசெண்டாக தெரியும். ஓகே, மறந்துட்டேன், சாரி. எல்லாருக்கும்லாம் அப்படி பார்லர்லலாம் பண்ணிகிட்டு இருக்க மாட்டேன். எனக்கு நார்மலாக நான் போடும்போது சிசர் பக்கத்தில் இல்லையேன்னு டக்குன்னு அப்படி பண்ணிட்டேன். இப்போ டீசெண்டாக நான் சிசர் வச்சு கட் பண்ணிக்கிறேன். கிளென்சர் இந்த கொரியன் கிளாஸ் இதை வந்து காத்துட்டு இருந்தேன். இப்போது இது வந்து 2 பேர் பண்ணிக்கலாம். நான் இப்போ பாதி எடுத்துகிட்டு பாதியை கொடுத்துட்டேன், 2 பேர் பண்ணிக்கலாம். இந்த Facial கிட்டில் வந்து வைப் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த லிப்ஸ்டிக்கோட ரேட்டு வந்து பார்த்தீங்களா, ஐலைனர் வச்சு பொட்டு வச்சா அழியவே மாட்டேங்குது பாருங்க. 225 ரூபா அந்த லிப்ஸ்டிக்கோட ரேட்டு. உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள். இது வந்து நம்ம கழுத்துலேயும் சேர்த்து பண்ணணும். ஆனால் வந்து ட்ரெஸ்ஸு வந்து அழுக்காக போயிருமே, என்ன பண்ண? நீங்கள் முடிஞ்ச அளவு அழுக்கு ட்ரெஸ் போட்டுக்கிட்டு பழைய ட்ரெஸ் போட்டுக்கிட்டு நீங்கள் Facial பண்ணுங்கள். இப்போ பார்லருக்கு வர்றவங்களுக்குலாம் அவங்க ட்ரெஸ்ஸில் படாமல் தான் நான் வந்து கவர் பண்ணிட்டு தான் பண்ணி விடுவேன். எனக்கு இப்போ கவர்லாம் பண்ண வேண்டாம். எவ்வளோ நேரம் பண்ணணும் அப்படிங்கிறது வந்து நம்ம விருப்பம். 2 மினிட்ஸோ 5 மினிட்ஸோ 10 மினிட்ஸோ நம்ம டைமிங் பொறுத்து எந்த அளவுக்கு பண்ணுறோமோ அந்த அளவுக்கு ரிசல்ட் இருக்கும். அப்படியே எடுத்தாங்க. நான் லிப்ஸ்டிக்கை துடைக்க போகிறேன். நீங்கள் வந்து பண்ணுறப்போ காற்றுக்கும் சேர்த்து பண்ணுறியா? சாரி, காதுக்கு. குறை சொல்கிறதுக்கு எப்போ எப்போ எங்கேருந்து தான் வருவாங்களோ, வேலை வெட்டியே இல்லை போல். யாரடா பார்த்து குறை சொல்லலாம், அவங்க என்ன பண்ண, எங்கே குறை சொல்லலாம், எங்கே குறை சொல்லலாம், பாராட்டுன்னு நினைக்க மாட்டாங்க. எல்லாரையும் சொல்லலை, எனக்கு வந்து நான் ரொம்ப லக்கிப்பா. எனக்கெல்லாம் 100ல் ஒருத்தங்க தான் அந்த மாதிரி வருவாங்க. மற்றவங்களாம் என்னைய தங்கோ செல்லம் என்னைய பாராட்டு தான் செய்வாங்க, என்னைய பிடிக்கும்னு. ஸ்பாஞ்சை எடுத்துட்டு அப்படியே ஈரத்தோடு எடுக்கக்கூடாது, தண்ணியை பிழிஞ்சிட்டு எடுங்க. மேக்கப்லாம் எதுவுமே கிடையாது. ரிசல்ட்டை நீங்களே பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு இருந்ததுக்கும் நம்ம ஒவ்வொரு ஸ்டெப்புக்கும் ரிசல்ட்டை வந்து நீங்களே பாருங்கள். அப்புறம் வந்து வெறும் கிளென்சரில் மட்டும் எவ்வளோ டர்ட்ஸ் வந்திருக்குன்னு ரெண்டு சைடும். நிறைய பேர் நினச்சிட்டு இருக்காங்க Facial வந்து சில ஃபேஷியல்ஸில் வந்து பண்ண உடனே வந்து பளிச்சுன்னு தெரியும், சில ஃபேஷியல்ஸில் வந்து பண்ணோடனே ரிசல்ட் தெரியாது. என்னென்னா ரெண்டாவது வந்து clear glass skin power glow pack. சில ஃபேஷியல்ஸில் வந்து உடனே ரிசல்ட் தெரியாது. என்ன பண்ணும் தெரியுமா? ஃபேஷியலுங்கிறது வந்து என்னென்னா நம்ம ஸ்கின்னை வந்து க்ளீன் பண்ணி நம்ம ஸ்கின்ல உள்ள டெட் செல்ஸ் எல்லாமே ரிமூவ் பண்ணி கொடுத்து ரத்த ஓட்டத்தை சீராக்கி, நம்ம மசாஜ் மாதிரி கொடுக்குறோம் இல்லையா, நிறைய ரத்த ஓட்டத்தை சீராக்கி பிரைட்னிங் கொடுக்கும். அதாவது பண்ணின நாளை விட அடுத்த நாள் அடுத்த நாள் அடுத்த நாள் நல்ல ரிசல்ட் இருக்கும். அதுக்கும் நீங்கள் மறுநாள் மறுநாள் வெயிலில் போகாமல் இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு ரிசல்ட் நீங்கள் கண் கூட பார்க்கலாம். எடுத்திருக்கேன், இந்தாங்க இதை நீங்கள் போட்டுக்கோங்க. 2 பேர் யூஸ் பண்ணலாம். இப்போ நாங்கள் 2 பேர் தான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம் பண்ணோம் இல்லையா. இப்போ செகண்ட் டே வந்து இதில் வந்து இந்த Facial இதில் வந்து 3 இது கொடுத்துருக்காங்க, மூணு பேக் கொடுத்துருக்காங்க. எல்லா ஃபேஷியல்லையுமே வந்து ஒரு பேக் தான் வரும். இந்த இதில் வந்து 3 பேக் வருது இந்த Facial கிட்டில். இது வந்து பேக் நம்ம அப்ளை பண்ணிவிட்டு, நான் வந்து கண்ட மணிக்கு அப்ளை பண்ணிட்டேன். இப்போ அப்ளை பண்ணிவிட்டு 10 நிமிஷம் கழித்து மசாஜ் பண்ண, க்ளீன் பண்ணணும். பேக் அப்படிங்கிறது போட்ட உடனே எரியும் லைட்டாக. எனக்கு பெரியதாக செய்யுது, அதாவது ஒரு ஒரு நிமிஷத்துக்கு அப்புறம் ஒன்றும் செய்யாது. கண்டிப்பாக எரியும். எல்லா பேக்ஸுமே வந்து போட்ட உடனே வந்து ஃபேஸில் வந்து எரியும். அப்படி எரியுது அப்படின்னா வேலை செய்யுது அப்படின்னு அர்த்தம், வேறு ஒன்றும் இல்லை. எனக்கும் எரியதான் செய்யுது. எரியுதா? இப்போ நான் என்ன பண்ண போகிறோம்னா, 8:18க்கு வாஷ் பண்ணிக்கலாம். 10 நிமிஷம் ஆகிட்டு நம்ம வாஷ் பண்ணிக்கலாம். ஆனால் ஒன்று நான் பெருமைக்காக சொல்லலை, அதாவது ஒரு இதை புகழ்ந்து சொல்லணுங்கிறக்காண்டி சொல்லலை. எல்லா ஃபேஷியலுமே பண்ண உடனே வந்து பிரைட்னிங் வந்து தெரியும் கொஞ்சம் கொஞ்சம். ஒரு சில ஃபேஷியல் வந்து கொஞ்சம் உடனே தெரியும். வெயிலில் பண்ணாதான் கொஞ்சம் இதாயிரும். மற்றபடி இது வந்து கொஞ்சம் எஃபெக்டிவாகவே தெரியுது, கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே தெரியுது. Korean glass. நீங்கள் போய் வாஷ் கூட பண்ணிக்கலாம். நான் வந்து பெட்டில் உட்காந்துட்டு இருக்கேன், ஓயாமல் எந்திரிச்சு எந்திரிச்சு போயிட்டு இதில் உட்காந்தா ஃபோன் எல்லாம் சாஞ்சிட்டே இருக்கும். அதனால தான் இருந்து தொடச்சிட்டு இருக்கேன். ஃபேஷியலுமே கிளென்சர், ஸ்க்ரப்பர், மசாஜ், அப்புறம் பேக். இதில் வந்து ஃபஸ்ட்டு கிளென்சர், அப்புறம் வந்து பேக்கு, அப்புறம் வந்து ஸ்க்ரப்பு. பாதி நான் எடுத்துக்கிட்டேன், பாதி கொடுத்துக்கலாம். ஸ்க்ரப்பு நிறைய எடுத்துட்டேன். நீங்கள் வந்து தாராளமாக இதை 3 பேர் கூட யூஸ் பண்ணலாம். அந்த கிட்ட வந்து ஒரு கிட்ட அள்ளி போடுற மாதிரி இருக்குது. இவ்வளோ கண்டு தேவையில்லை. 3-4 பேர் கூட நீங்கள் மிச்சம் பண்ணி போடலாம் தாராளமாக. நான் தான் அள்ளி அள்ளி தெரியாமல் இப்போ அந்த ஃபஸ்ட் டைம் இந்த இது வாங்கியிருக்கேனா, அதனால எனக்கு அளவு தெரியல. நீங்கள் வந்து வீட்டில் 4 பேர் இருந்தீங்கன்னா 4 பேரும் ஒரு பாக்கெட்டை பிரித்து போடுங்க. ஸ்க்ரப் வந்து எவ்வளோ நேரம் பண்ணணும் அப்படின்னா அதுவும் நம்ம விருப்பம் தான். 2 மினிட்ஸோ, 3 மினிட்ஸோ, 5 மினிட்ஸோ நம்ம விருப்பம். கிட்ட வாங்கி நீங்கள் 3 பேர் 4 பேர் கூட பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா கை காலுக்கு கூட சேர்த்து பண்ணிக்கலாம். ஒரு கிட்ட வாங்கி நான் வந்து இப்போ ஜீன்ஸ் பேண்ட்டும் டிஷர்ட்டும் போட்டிருக்கேன். வெளியே போயிட்டு வந்தது, என்னால் கைக்கு பண்ண முடியல. இல்லைன்னா அந்த மிச்சம் இருக்கிறதெல்லாம் அப்படி கையோடு சேர்த்து பண்ணிடுவேன். அப்படி தான் நான் எப்போதும் பண்ணுவேன். Facial பண்ணும்போது மிச்சம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எடுத்துட்டேன்னா கைக்கும் சேர்த்து சேர்த்து அப்ளை பண்ணிடுவேன். அது ஒரு சிஸ்டர் வாங்கினவங்க நம்மகிட்ட கேட்டிருந்தாங்க, தண்ணி வச்சு அவங்கள கிளென்ஸ் பண்ணிவிட்டு ஈரம் இல்லாமல் தொடச்சிட்டு திரும்ப ஸ்க்ரப்பு போட்டிருக்காங்க. அப்படி இல்லை, அப்படிலாம் இல்லை, ஈரப்பதத்தோட ஸ்க்ரப் போடுங்க. அதுவே கொஞ்சம் ட்ரையாக இருந்தால் கொஞ்சம் தண்ணி தொட்டு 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 ஸ்க்ரப் பண்ணுங்கள். எங்கனையாவது பிக்மெண்ட், எனக்கு பிக்மெண்ட்லாம் கிடையாது. பிக்மெண்ட் அப்படி இருந்துச்சு உங்களுக்கு நோஸ் கிட்ட இது வாய்க்கிட்டலாம் இருந்துச்சுன்னா நீங்கள் அதுக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேர் பண்ணி பண்ணிக்கலாம். இது வந்து துடைக்கிறதுக்கு ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அந்த நம்ம Facial பண்ணும்போது இதில் நான் பண்ணிட்டு பண்ணிட்டு கஸ்டமர்கிட்ட காமிச்சிருவேன். இதை அந்த இதை வச்சு தொடச்சிட்டு உங்கள் ஃபேஸில் பாருங்கள் எவ்வளோ இந்த அழுக்கு இதெல்லாம் வந்திருக்கு பாருங்கள் அப்படி சொல்லிட்டு காமிச்சிருவேன். நீங்கள் என்கிட்ட யார் யார் Facial kit வாங்குறீங்களோ எல்லாருக்கும் இது ஒன்று உள்ளே வச்சு அனுப்புகிறேன். காசு வேண்டாம். இது வந்து எவ்வளோ காசு கூட தான், இந்த பாக்கெட்டுக்கு ஒரு பாக்கெட்டாக கூட தான் வரும். ஓகே பரவாயில்ல, நான் உங்களுக்கு ஃப்ரீயாக கிஃப்டாக வந்து அனுப்புகிறேன். அதாவது உள்ளே உள்ளது ஃபுல்லாக வெளியே வந்து இதுதான் வந்து எனக்கு ஓப்பன் ஆகி இந்த பாக்கெட் ஓப்பன் ஆகி உள்ளே கொட்டி இருந்துச்சு. இங்கே பாருங்கள், இல்லை அதில் லைட் லைட்டாக ஒட்டிகிட்டு இருக்கு. அதை மட்டும் நான் எடுத்து போட்டுக்கிறேன். போதும், இதே போதும். கொஞ்சம் கூட இல்லையோன்னு கவலைப்பட்டேன். அதில் இருக்குது, 2 பேர் யூஸ் பண்ணிக்கிற மாதிரி அது உள்ளேயே ஒட்டிக்கிட்டு இருக்குது. அதே வச்சு 2 பேர் யூஸ் பண்ணியாச்சு. ஒவ்வொரு இதுக்கும் ஒவ்வொரு டிஷ்யூ. அப்பா மசாஜ் க்ரீம் இது போட்டு நீங்கள் எந்த அளவுக்கு 2 மினிட்ஸோ 3 மினிட்ஸோ 5 மினிட்ஸோ நம்ம விருப்பம். இப்படி எனக்கு டபுள் சின் இல்லை, உங்களுக்கு பண்ணி காமிச்சேன். இருந்துச்சுன்னா ஃபோன் சாஞ்சிரும். எதிரி வந்து நம்மளுக்கு வெளியே இல்லை, வீட்டுக்குள்ளே தான்.
வீட்டுக்குள்ளேயே இருக்கணும்.
வீட்டுக்குள்ளே தான். நான் ஸ்கின்னு சாஃப்டாக இருக்குன்னு சொல்லுதேன், தருன்னு சொல்லுதான் உருட்டு அப்படிங்க. வேணா தொட்டுப்பாரு வந்து, இந்த இப்படி தொட்டுப்பாரு,
வலுவலுன்னு இருக்கு.
வலுவலுன்னு இருக்கா? அதை தான் நான் சொன்னேன் சாஃப்டாக இருக்குன்னு. அப்புறம் உருட்டுங்க, உருட்டு கிருட்டுன்னுக்கிட்டு
சித்தப்பாக்கு நாவல
நீங்களே பார்த்து கண்ணுக்குள்ளே போய் போய் கண்ணு மங்களா தெரியுது. சரி, ஓகே, நெக்ஸ்ட் ஸ்டெப்புக்கு போகலாம். அஞ்சாவது சீரம். இது வந்து அந்த சீரம் கொரியன் கிளாஸ் சீரம் வந்து அப்ளை பண்ணி ஒரு 2 to 3 minutes massage மாதிரி கொடுக்கணும். இந்தாங்க. ஓ my God,
அந்த ட்ரையர் தண்ணியை குடிச்சிட்டே இருக்கணும்.
ஓ நீ 2 to 3 minutes massage பண்ணணுமா?
அது ரெண்டு டேங்க் ஃபுல்லாக
கொரியன் கிளாஸ் ஸ்கின்னு சும்மாவாக சொல்கிறாங்க அவங்க. எப்படிலாம் ஸ்கின் கேர் மெயின்டைன் பண்ண போயிட்டு அப்படி கிளாஸியாக இருக்குது ஸ்கின். ஓ எப்படி இருக்கு பாருங்க.
ரொம்ப ஒழுக்கமே.
குடும்ப பெண்கள் நினைக்கிறது என்ன தெரியுமா? நம்மளுக்கு என்ன கல்யாணம் ஆகிட்டு குழந்தை பிறந்துட்டு இனிமேல் என்ன நம்ம கேர் பண்ண போகிறோம், இனிமேல் எதுக்கு ஸ்கின்னை கேர் பண்ணணும், இனிமேல் எதுக்கு முடியை கேர் பண்ணணும், போதும் அவ்வளோதான் நமக்கு எல்லாம் முடிஞ்சு போச்சு, இனிமேல் எதுக்கு இனிமேல் எதுக்கு இனிமேல் எதுக்குன்னு நினைக்கிறது தப்பு. அப்படி நிறைய பெண்களை நான் பார்க்குறேன். அப்படிலாம் நினைக்காதீங்க. அப்படி விட்டுட்டு கேர்லெஸ்ஸாக விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து என்கிட்ட ஃபீல் பண்ணவங்க நிறைய பேர். அதனால தான் சொல்கிறேன், அப்படிலாம் இல்லை. நம்மளுக்கு இனிமே என்ன இனிமே என்ன ஏன் அப்படி நினைக்கிறீங்க? அப்படிலாம் கிடையாது. ஸ்கின் ஹேர் எல்லாம் ஃபாலோ பண்ணி நம்மளை நம்ம ஃபஸ்ட்டு எல்லாமே ஃபாலோ பண்ணி நம்ம எப்படி சொல்ல நம்மளை செல்ஃப் க்ரூமிங்க்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணி நம்மளை நம்ம ஸ்கின் கேர் ஹேர் கேர்லாம் ஃபாலோ பண்ணி அழகாக வச்சுக்கணும். ஒரு ஸ்டோரி கூட இதில் ஷேர் பண்ணணும்னு எனக்கு ஆசை தான். பட் ஆனால் யாரையும் ஹர்ட் பண்ணுற மாதிரி இருக்கக்கூடாதுன்னு யோசிக்கிறேன். பரவாயில்ல. ஒரு அக்கா பார்த்துக்கோங்க, எனக்கு நல்லா தெரிஞ்சவங்க தான், என்னோடய கஸ்டமர், பார்லருக்கு வர கஸ்டமர் என்கிட்ட அழுதுருக்காங்க. ஓப்பனாக சொல்லிட்டா இதில் சொல்லலாமா ஓப்பனாக அப்படி தெரியல. சரி, என்னோடய வீடியோஸ் வந்து என்னோடய சிஸ்டர்ஸ் தான் பார்ப்பீங்கன்னு நம்பிக்கை இருக்குது. அவங்க சொன்னது என்ன தெரியுமா? குழந்தைங்க, பெரிய பெரிய குழந்தைங்க காலேஜ் படிக்கிறதுல அந்த அக்கா வந்து சரி கல்யாணம் ஆகிட்டு குழந்தை பிறந்துட்டு இனிமேல் என்ன அப்படின்னு எதுவுமே உடம்ப இது பண்ணலை, ஸ்கின் கேர் ஹேர் கேர் எதுவுமே ஃபாலோ பண்ணல. ரொம்ப குண்டாக இருக்காங்க, ரொம்ப கருப்பாயிட்டாங்க, ஹேர்லெஸ் நிறைய ஆகிட்டு முடியெல்லாம் கொஞ்சமாக ஆகிட்டு. அந்த அண்ணா வந்து இவங்கள்ட்ட பேசுகிறதே இல்லையாம், இவங்களை கண்டுக்கிறதே இல்லையாம், பார்த்தாலே எரிஞ்சு எரிஞ்சு விழுகிறாங்களாம். அந்த மாதிரி ரொம்ப இது மட்டும் இல்லை, இன்னும் இருக்குது. பட் ஆனால் அது நம்ம வேண்டாம். அந்த மாதிரி சொல்லி என்கிட்ட ரொம்ப வருத்தப்பட்டாங்க, ரொம்ப அழுதாங்க. எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது ராஜி அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்ப அழுதாங்க. அவங்களுக்கு அதான் நான் சொன்னேன், முன்னாடி பார்த்துக்கலாம், நீங்கள் முன்னாடி இனிமே என்ன இனிமே என்னன்னு விட்டதுனால இப்போ பாருங்கள், அதனால் இதெல்லாம் முக்கியங்கா அப்படின்னு சொல்லிட்டு நான் கிளென்சிங் மில்க்கு க்ரீமு அதெல்லாம் கொடுத்து அனுப்பினேன். இப்படி இப்படி ஃபாலோ பண்ணுங்கக்கா அப்படின்னு வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கும் நான் டிப்ஸ் எல்லாம் கொடுத்தேன். அவங்க அதை வந்து ஃபாலோ பண்ணாங்களா என்னன்னு தெரியல. அதுக்கப்புறம் நான் கொஞ்சம் அவங்கள பார்க்கல.
நம்மளை நம்ம கண்டிப்பாக பார்த்துக்கணும், பார்த்துக்கணும், பார்த்துக்கணும். அவ்வளோதான், சிம்பிளாக சொல்லணும்னா. தொடச்சிக்கலாம். போதும், நமக்கு எல்லாம் முடிஞ்சிருச்சு அப்படிலாம் இருக்காதீங்க, தயவு செய்து சொன்னால் கேளுங்க. நம்மளுக்கு மட்டும் அழகாக தெரிஞ்சால் போதும், வேறு யாருக்கும் அழகாக தெரியக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் நினைப்பாங்க ஆண்கள். அது வந்து அவங்க, அது என்னை பொறுத்த வரையும் என்ன சொல்ல, அப்படி ஏன் நினைக்கிறீங்க? அழகாக இருக்கட்டுமே, எல்லாம் ஃபாலோ பண்ணட்டும், மேக்கப் போடணும்னா போடட்டுமே, ஏன் அதில் ஏன் அப்படி இது பண்ணணும் சொல்லுங்கள். இப்போ ஆறாவது ஸ்டெப்பு வந்து மேக்கப் போட்டு உங்கள் கண்ணுக்கு மட்டும் அழகாக தெரிஞ்சாலும் அது ஓகே தானே, நல்லது தானே. ஓகே, இது வந்து ஆறாவது வந்து mask powder, 25 gram powder இருக்குது. 75 ml hydrogel, mix it well, apply. ஆறாவது ஸ்டெப்பும் ஏழாவது ஸ்டெப்பும் இருக்குது பார்த்தீங்களா. இந்த பவுடர் கொஞ்சம் எடுத்து இந்த ஜெல்லை கொஞ்சம் எடுத்து ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி அப்ளை பண்ணணுமா. அப்ளை ஒரு வீடியோ எடுக்கிறதுக்குள்ளேயும் உயிர் போய் உயிர் வருது. இது வந்து மாஸ்க் பவுடர், இது வந்து ஜெல்லு, ஓகேங்களா. இதை வந்து நம்ம ரெண்டையும் வந்து மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து மிக்ஸ் பண்ணி 15 நிமிஷம் விட்டுட்டு அதுக்கப்புறம் பீல் பண்ணி எடுக்கணுமா. இது நிறைய கொடுத்துருக்காங்க குவான்டிட்டி. இது உங்கள்கிட்ட காமிக்கணும். ஒயிட் கலரில் பவுடர் இருக்குது, ப்ளூ கலரில் ஜெல் இருக்குது, நிறைய இருக்குது குவான்டிட்டி. எதுக்குன்னு எனக்கு சத்தியமாக புரியல. இதையே நம்ம ரெண்டு பேரும் போட்டுக்கலாம், வெயிட் பண்ணுங்க. சரி, அப்படி வந்து இது நிறைய இருக்குது அப்படின்னா மற்றதெல்லாம் நம்ம முடிச்சிட்டோம் அப்படி தானே. கிளென்சர், ஸ்க்ரப்பெல்லாம் காலி பண்ணிட்டோம். இதை மட்டும் வச்சிருந்து அப்படிதான் அதிலே போட்டிருக்காங்க. இதை மட்டும் வீக்லி ஒன்ஸ் திரும்ப போடுங்க போடுங்க. நம்ம நார்மலாக ஓப்பல் கிளென்சிங்கில் வச்சுருப்போம் இல்லையா, அதை வச்சு ஓப்பலில் கிளென்ஸ் பண்ணிவிட்டு ஸ்க்ரப் பண்ணிவிட்டு இதை போட்டுடலாம். இதை வந்து போட்டு 15 நிமிஷம் கழித்து பீல் பண்ணி எடுக்க சொல்லியிருக்காங்க. நான் சொன்னேன் இல்லையா 3 பேக் கொடுத்துருக்காங்கன்னு. இதில் நான் Facial பண்ணுறதுக்கு ஒன்றே ஒன்றுக்கு மட்டும் பயப்படுவேன். என்ன தெரியுமா, என் கண்ணுக்குள்ளே லேசாக போயிட்டா கூட என் கண்ணு ரொம்ப எரியும். எனக்கு ரொம்ப சென்சிட்டிவ் ஐஸு, ஐலைனர் காஜல் எதுவும் போட முடியாது, எதுவும் லைட்டாக இருந்தாலும் உடனே எரியும். அதுக்கு பயந்துக்கிட்டே நான் வந்து Facial பண்ண கொஞ்சம் பயப்படுவேன். கண்ணுக்குள்ளே போகாமல் எப்படி பண்ணுறது, ஏன்னா கண் கருவளையம் இருக்குது, அப்புறம் எப்படி நம்ம கண்ணுக்குள்ளே படாமல் எப்படி பண்ண முடியும். என்னாச்சு?
நல்லது. இதை எடிட் பண்ணுறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும் தெரியுமா எனக்கு? ஒரு வீடியோ எடிட் பண்ணுறதுக்கு 1 மணி நேரம், 2 மணி நேரம் ஆகுது, 3 மணி நேரம் ஆகுது. என்னால் வீடியோவுக்கு ஃபோக்கஸ் பண்ணால் அங்கே ஃபோக்கஸ் பண்ண முடியல, பார்சலுக்கு ஆர்டர் எடுக்க முடியல, அங்கே ஃபோக்கஸ் பண்ணால் வீடியோ எடுக்க முடியல, அதை பண்ணால் இதை பண்ண முடியல, இதை பண்ணால் அதை பண்ண முடியல, ஒன்றும் முடியலடா சாமி. அப்படியே ஒரு 15 நிமிஷம் விட்டு நம்ம பீல் பண்ணி எடுக்க போகிறோம். அதனால் 15 நிமிஷம் கழித்து பார்க்கலாம். டாட்டா. அசைய முடியல, அப்படியே இறுக்கி ஓடிக்குது. இதுலேயே வந்து இப்படி உரிச்சு எடுக்கணும் பீல் பண்ணி. இதுலேயே வந்து உங்களுக்கு பிளாக் ஹெட்டு, ஒயிட் ஹெட்டு, குட்டி குட்டி மைன்யூட் ஹேர்ஸ்லாம் வந்துடும்.
எடுத்து படிச்சு வச்சு அம்புட்டு துணி மேலே தானே இருக்குன்னு இப்போ சொல்லுச்சு. அதுக்குள்ளே போட்டு கலக்கணுமோ? ஆ.
எனக்கு வந்து உரிச்சு எடுக்க பொறுமை இல்லை, லைட்டாக, அதனால் அது ரொம்ப லேட் ஆகுது. அதனால் தண்ணி தொட்டு இது பண்ணேன், நல்லா ஈஸியாக வருது. காமிக்க விரும்பலை, ஆனால் இப்படி தான் வருது. நைட்டு 1 மணி 2 மணிக்கெலாம் ஃபோன் வருது யூடியூப்லேருந்து நம்பர் எடுத்து. கால் பண்ணாதீங்க, மெசேஜ் பண்ணுங்கன்னு எல்லாருக்கும் அவ்வளோ இதாக சொல்கிறேன். ஆனால் நிறைய பேர், எல்லாரும் சொல்ல முடியாது, நிறைய பேர் கால் தான் பண்ணுறாங்க.
என்னாச்சும் இது நல்லா இல்லையே வேஸ்ட்டு.
இங்கே பாருங்கள், உங்களுக்கு அப்படியே பீல் பண்ணி எடுக்க வேண்டாம் அப்படின்னா, ஆனால் அப்படி எடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக குட்டி குட்டி மைன்யூட் ஹேர்லாம் வந்துடும். ஆனால் எனக்கு வந்து மைன்யூட் ஹேர் கிடையாது, அந்த பிச்சு பிச்சு எடுக்க அளவுக்கு பொறுமையும் கிடையாது. அதனால் நான் தண்ணி தொட்டு வச்சேன்னா அப்போ ஈஸியாக வருது. இன்னொன்று என்னமோ சொல்ல வந்தால் மறந்துட்டேன். அதுக்குள்ளே இப்போ வந்து ஒரு வண்டியில் போய்கிட்டு இருக்கேன். இப்போ பாருங்கள், வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன்னா இப்போ பேச முடியாது. இப்போ நான் வாட்ஸ்அப்பில் கஸ்டமருக்கு ரிப்ளை பண்ணிகிட்டு இருப்பேன் பார்த்துக்கோங்க, அதில் ஃபோன் வரும். எப்படி இருக்குது தெரியுமா அந்த இதை உரிச்சதும் அவ்வளோ ஒரு சாஃப்ட்டு. உண்மையிலே நான் சும்மாலாம் சொல்லலை, சும்மா சொல்லி நான் எனக்கு என்ன அவார்டாக கொடுக்க போகிறாங்க. நிஜமாக நல்லாயிருக்கு. அந்த ஸ்கின்னை தொட்டு பார்க்குறதுக்கு நம்மளுக்கு ஒரு சாஃப்ட்னஸ் தெரியும் தெரியுமா? அந்த எல்லாமே வாங்குற எல்லாருமே அப்படி ரிசல்ட், அந்த ரிசல்ட்டை சொல்கிறாங்க. அவ்வளோத்தையும் தொடக்கணும். ஓகே, பரவாயில்ல, கழுவுங்க. அப்புறம் வந்து 8வது ஹைட்ரோ பூஸ்டிங் பேக் போட்டுடலாமா? அப்படி இருக்குது, நல்லா இருக்குது ரிசல்ட்டு. ரொம்ப பூஸ்டிங், ஹைட்ரோ பூஸ்டிங் பேக். இதே hydro boosting pack for 10 minutes after that remove. இது அப்ளை பண்ணி ஒரு 10 நிமிஷம் கழித்து ரிமூவ் பண்ணணும். நிறைய நிறைய அள்ளி போட்டுட்டேன். ஒரு 10 நிமிஷத்துக்கு விட்டுட்டு வெண்ணெய் இருக்கும் பார்த்தீங்களா, வெண்ணெய் அந்த மாதிரி இருக்குது.
10 நிமிஷம் விட்டுட்டு நான் இப்போ இந்த இது போட்டேன் பார்த்தீங்களா, அந்த pack, peel off pack mask. அப்போ வந்து உங்களுக்கு 15 நிமிஷம் கேப் இருக்கு இல்லையா, அதில் போய் அது வரைக்கும் முன்னாடி எடுத்த வீடியோவை எடிட் பண்ணி ரெடியாக வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போய் எடிட் பண்ணேன். 5 மினிட்ஸ் தான் எடிட் பண்ணி கொண்டு வர முடிஞ்சது. அது போக இன்னும் 25 நிமிஷம் வீடியோ அப்போவே இருந்துச்சு. அது போக இப்போ எடுக்கிறது இந்த 10 மினிட்ஸ்லையும் போய் எடிட்டிங் தான் பண்ணுவேன். அப்போ தான் இந்த Facial முடிக்கவும் உங்களுக்கு ஒரு அரை மணி நேரத்தில் ஒரு மணி நேரத்தில் அந்த வீடியோ வந்து நான் இது பண்ண முடியும். அது இது பண்ணுறதுக்கு, வாஷ் பண்ணுறதுக்கு வெண்ணெய் மாதிரி இருக்குது, வேறு ஒன்றுமே இல்லை. சீரம் தான், சன்ஸ்க்ரீன் மாதிரி சீரம் தான். இதை மட்டும் அப்ளை பண்ணிவிட்டு அப்படியே விட்டுற வேண்டியதான். இது வரைக்கும் பண்ண ஃபேஷியலை வந்து ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப நேரம் ப்ரொடெக்ட் பண்ணி நம்ம இதில் வைக்கிற ஸ்கின்ல வச்சுக்கிறதுக்காண்டி இது ஒரு SPF 50. Facial முடிச்சதுக்கப்புறம் இந்த இது 10 நிமிஷம் கழித்து வாஷ் பண்ணிவிட்டு இதை அப்ளை பண்ணிவிட்டு அப்படியே நம்ம விட்டுற வேண்டியதான், தூங்கிட வேண்டியதான். அப்படி இல்லை நீங்கள் வெளியே போகிறீங்க அப்படின்னா, பகலில் பண்ணிவிட்டு வெளியே போகிறீங்க அப்படின்னா அந்த சீரம் அப்ளை பண்ணிவிட்டு போகலாம். Facial முடிஞ்சுப்பா. 3 பேக்கு உண்மையிலே சொல்கிறேன், வர்த்து, கொடுத்த காசுக்கு வர்த்து, செம்மையாக இருக்குது. 10 நிமிஷம் கழிச்சு வந்து பார்ப்போம். அதுக்குள்ளே நான் எடுத்த வீடியோ கொஞ்சம் எடிட் பண்ணிட்டு வந்துடுறேன். டைம் வந்து ஓவர், முடிஞ்சு போச்சு. நான் ஒரு கூடவே எக்ஸ்ட்ராவே எடிட் பண்ணேன்னா வீடியோ அதில் வந்து கூடவே எக்ஸ்ட்ராவே டைம் போயிட்டு இப்போ வந்து நான் தொடச்சிக்கிறேன். இந்த வீடியோ வந்து ரொம்ப லாங்காக இருக்குது, நம்ம 20 நிமிஷத்துக்கு மேலே இது அப்ளை பண்ண முடியாது. அதனால் 2 பார்ட்டாக போடுதேன். ஒரு பார்ட்டாக போட்டேன்னு வைங்களேன், உங்களுக்கும் எரிச்சலாக இருக்கும், ரொம்ப பெருசாக போய்கிட்டே இருக்க மாதிரி இருக்கும், படம் மாதிரி பார்க்க எரிச்சப்பட்டு போய் நீங்கள் பார்க்க மாட்டீங்க. அதனால் 2 பார்ட்டாக போடுறேன். வச்சிருக்கிறதே எடிட் பண்ணிகிட்டு இருந்ததே முடிஞ்சளவு குறைச்சி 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 ஒரு வீடியோவாக கொண்டு வந்துருந்தேன். சப்போஸ் முடியலை அப்படின்னா மட்டும் அப்ளை எந்திரிச்சு போக இதாக இருக்குது. இன்னும் ஒரே ஒரு ஸ்டெப்பு சீரம் மட்டும் நான் அந்த ஃபார்மில் உட்காந்துட்டேன்னு வைங்களேன், ஸ்டாண்டை வச்சுட்டு அதை வீடியோ முடித்தா தான் நம்மளுக்கு எந்திக்கிறதுக்கு இதாக இருக்கும். இருக்குது வீடியோவும் இந்த ஸ்டாண்டும் ஆடிட்டே இருக்கு. நான் எந்திரிச்சேன்னா ஸ்டாண்டு விழுந்துடும். திரும்ப வந்து செட் பண்ணி உட்காரதுக்கு ரொம்ப கஷ்டமாகி போயிடும். பார்த்திங்கன்னா தெரியும் எந்த அளவுக்கு நம்ம ஃபேஸில் நம்ம நினப்போம், நம்ம சோப் போடுறோம், ஃபேஸ் வாஷ் போடுறோம், கிளென்சிங் மில்க் போடுறோம், க்ளீனாக இருக்கும் அப்படின்னு. ஸ்கின் கேர் மெயின்டைன் பண்ணுங்கன்னு நான் எதுக்கு சொல்கிறேன் தெரியுமா? இவ்வளோ ஸ்கின் கேர் மெயின்டைன் பண்ணுறேன். வெளியே ஒரு 2 ஹவர்ஸ் தான் போயிட்டுருக்கேன், 2 மணி நேரம் தான் போயிட்டு வந்திருக்கேன். 5 மணிக்கு போனால் 7 மணிக்கு முன்னாலாம் வீட்டுக்கு வந்தாச்சு. அதுக்குள்ளே அவ்வளோ அழுக்கு இந்த இதில், இந்த Facial பண்ணி எடுத்ததில். வெளியே நம்ம ஊரில் வந்து அவ்வளோ பொல்யூஷன், டஸ்ட்டு அந்த மாதிரி இருக்குது. அப்போ நம்ம ஃபேஸில் ஸ்கின் கேர் அதுக்கு தான் மெயின்டைன் பண்ணணுங்கிறது. என்ன தான் க்ரீம் போட்டாலும், மாய்ஸ்சரைசர் போட்டாலும், டே க்ரீம் போட்டாலும், என்ன ஃபாலோ பண்ணாலுமே வந்து எவ்வளோ காஸ்ட்லியான பொருள் வாங்கி ஃபாலோ பண்ணாலுமே சரி, வெளியே போனால் கண்டிப்பாக டஸ்ட்டு, பொல்யூஷன் எல்லாம் ஃபார்ம் ஆகி, டெட் செல்ஸாக ஃபார்ம் ஆகி பரு வரும், எல்லாமே வரும், டேன் ஆகும், கருப்பாகும், எல்லாமே வரதான் செய்யும். அதனால் ஸ்கின் கேர் அதுக்கு தான் சொல்கிறேன், ஃபாலோ பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க, மெயின்டைன் பண்ணுங்கன்னு. இதில் பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ அழுக்கு இருக்குது. உங்களுக்கு தெரியுதா என்னன்னு தெரில, அவ்வளோ கருகருன்னு இருக்குது. மாஸ்க்கு பவுடரும் அந்த ஜெல்லும் அது மிச்சம் இருக்குது, அது நெக்ஸ்ட் வீக் போட்டுக்கலாம். இன்றைக்கி 1 வீக் கழித்து ஒரு கிளென்ஸ் பண்ணி அதை நான் திரும்ப போட்டுக்கிறேன் சொல்லிட்டு அந்த இதிலே போட்டிருக்காங்க. நிறைய கொடுத்துருக்காங்க குவான்டிட்டி அதில். அதாவது மற்ற ஃபேஷியல்ஸ் மாதிரி ஒரே டைமில் பண்ணிவிட்டு முடிச்சிருவாங்க இல்லையா, அது மாதிரி இல்லாமல் இதில் அடுத்த வாரமும் இதை வந்து போடுங்க, நீங்கள் பயன்பெறுங்க அப்படிங்கிற மாதிரி எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்காங்க. முடிச்சுட்டு நான் இது வந்து இதில் கொடுத்துருக்காங்க. பட் ஆனால் இதை நான் யூஸ் பண்ணவே இல்லை. இது எதுக்காக இருக்கும்? அந்த பவுடரை எடுத்து அந்த ஜெல் எடுத்து ரெண்டையும் மிக்ஸ் பண்ணுறதுக்காக இருக்கலாம். மிக்ஸ் பண்ணி எடுத்து இப்படி அப்ளை பண்ணுறதுக்காக இருக்கலாம். ஆனால் நான் இதை யூஸே பண்ணலை. 9வது ஸ்டெப்பு போயிடலாம். இதை மட்டும் அப்ளை பண்ணிவிட்டு நம்ம வீடியோ முடிச்சுக்கலாம். சன்ஸ்க்ரீன் மாதிரி இருக்குது. நிறைய எடுத்துட்டணும். எல்லாமே குவான்டிட்டி அதிகம் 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 அதிகம். இதை வச்சுருந்து நம்ம 2-3 டயத்துக்கு யூஸ் பண்ணியிருக்கலாம். ஆனால் நாங்கள் வந்து தெரியாமல் ஃபஸ்ட் டைம் இந்த ஃபேஷியல் வந்து யூஸ் பண்ணுறோமா தெரியாமல் அள்ளி எடுத்து போட்டாச்சு. ஒரு ஆயிலியாக பிசு பிசுன்னு எதுவுமே இல்லை. சன்ஸ்க்ரீன் அப்ளை பண்ணிவிட்டு அப்படியே நம்ம வெளியே போயிடலாம். ஒரு ஃபவுண்டேஷன் அப்ளை பண்ண மாதிரி இருக்கு. அந்த அளவுக்கு நல்லா இருக்கு. வர்த்து, காசு கொடுத்து வாங்கினதுக்கு வர்த்து. இன்னொன்று தெரியுமா, டிஸ்ட்ரிபியூட்டர் வந்து இது நல்லா இருக்குது, இது நல்லா ரிசல்ட் இருக்குது, நல்லா ட்ரெண்டிங் இருக்குது அப்படி சொன்னாங்க. ஒன்றே ஒன்று மட்டும் அனுப்புங்க, நான் வாங்கிக்கிறேன் ஃபஸ்ட்டு, அது ரிசல்ட் எப்படி இருக்குது யூஸ் பண்ணி பார்த்துட்டு அடுத்து நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். நல்லா இருக்குது, வாங்கிடுவோம். மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புறேன். இந்த ஃபேஸ் பேக் உங்களுக்கு வேணும் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் நம்பர் தரேன். வாட்ஸ்அப்பில் வந்து மெசேஜ் பண்ணுங்கள், உங்களுக்கு நான் அதை சென்ட் பண்ணுறேன். Thank you, bye. Next வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா, see you. இதோட ரேட்டு வந்து 699 ரூபா. அதாவது 700 ரூபாய்க்கு 1 ரூபா கம்மி, 700 ரூபான்னு வச்சுக்கோங்களேன். நாலு பேர் Facial பண்ணிடலாம் இதில் தாராளமாக. நான் வந்து தெரியாமல் அளவு குவான்டிட்டி அதிகமாக எடுத்துட்டேன். அது போக இந்த ஃபேஸ் மாஸ்க் பவுடரும் அந்த ஜெல்லும் வந்து இன்னும் ஒரு 4-5 டைம் யூஸ் பண்ணுற மாதிரி நிறையவே இருக்குது. அதை அடுத்த வாரம் யூஸ் பண்ண சொல்லி அதிலே போட்டிருக்காங்க. ஒரு வாரம் கழிச்சு அதுக்கப்புறம் நம்ம போட்டுக்கலாம். சூப்பராக இருக்குது. Thank you, bye. நெக்ஸ்ட்டில் பார்க்கலாம். டாட்டா, சி.